எந்த விதமான புரிதலுமே இல்லாம இவருக்கு ஹேஷ்டேக்லாம் கெட் அவுட் ஹேஷ்டேக்லாம் போட்டாருன்னா இவரே வந்து அரசியல்லையும் சீக்கிரமா கூட மக்களே வந்து வர்றதுக்கு முன்னாடியே கெட் அவுட் சொல்லிடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். 1050 கோடி 1050 கோடி ரெண்டு தவணை வாங்கியாச்சு. இதெல்லாம் செய்யுங்க, அடுத்ததான் நாங்க நிதி கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அவ்வளவுதானே தவிர இது யாரு அந்த சார் அது சொன்னாங்கல்ல, இவருக்கு சொல்லிட்டாங்கல்ல இது குறையும், இத்தனை 39 வந்து 29,000 10 ஆகும் 15 ஆகும் ஏதோ சொல்றாரு. யாரு சொன்னாங்க? இதுக்கு நாங்க என்ன வார்த்தை வைக்கணும்? நான் மக்கள்கிட்ட விட்டுறேன், அவங்க பாத்து. இது என்ன மாதிரி ஒரு மடைமாற்ற தந்திரம்? அப்ப மக்கள் முட்டாளா? அமெரிக்காவில் அதிபருக்கெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை மென்டல் டெஸ்ட் பண்றே, அவர் வந்து மென்டல் ஹெல்த் இருக்கான்னு செக் பண்ணணும், செக் பண்ணி சர்டிஃபை பண்றாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டு கூட வந்தா நல்லதுன்னு நான் சொன்னாங்க. மாநில தலைவர் சொல்றாருன்னு சொன்னேன்.
அப்படின்னா வந்து மனநலம் செக் பண்ணணும்னு சொல்றீங்க. தமிழகத்தை ஆளக்கூடிய முதலமைச்சருக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்டதாக வந்து நீங்க சொல்றீங்க.
எங்க நாங்க ஒண்ணு.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் பாஜகவின் மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
இன்னைக்கு தாவிகாவினுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா அப்படிங்கறத வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கெட் அவுட் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை தொடங்கி வைத்து அமர்க்களமாக தொடங்கி இருக்கிறது இரண்டாம் ஆண்டு. இதை எப்படி பாக்குறீங்க?
ரெண்டாம் ஆண்டு தொடக்கத்துக்கு வந்திருக்காரு பொழுது வழக்கமாக வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மோடில் இருப்பார். இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் மகாபலிபுரம் மோடுக்கு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். தமிழகம் வந்து கொஞ்சம் துரதிருஷ்டவசமான நிலைமையில தான் இருக்குது இப்போ. ஏன்னா விஜய் மாதிரி தலைவர்கள் எல்லாம் ஹேஷ்டேக் போட ஆரம்பிச்சிட்டாங்க கெட் அவுட்டுன்னு. ஒன்று அவர் எது எதுக்காக கெட் அவுட் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, மும்மொழி கொள்கையை சொல்றாரு, திணிப்பு, ஹிந்தி திணிப்பு அப்படின்னு சொல்றாரு. திடீர்னு பார்த்தா தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோன்னு சொல்றாரு, கல்வி வந்து மாநில பட்டியலுக்கு வரணும், இப்படி எல்லாம் சொல்றாரு. இது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு நேரமா ஒரே நேரத்தில் ரெண்டுத்தையும் எதிர்க்கிறதா இருந்தா அப்பதான் வந்து அரசியலில் நிலைநிறுத்த முடியும் அப்படின்னு யாரோ பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆளுங்களோ இல்லை ஜான் ஆரோக்கியசாமி மாதிரி ஆளுங்களோ அவருக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவர் இது வரைக்கும் கீழே வந்து மக்களை சந்திக்கல, எந்த நேரடியாக ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல தான் இருக்காரு. எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் அவர்கிட்ட மரியாதை வாங்கணும்னா அவர் வீட்டுக்கு போனால் தான் அவர் வந்து படத்துக்கு கூட மரியாதை பண்ணுவார். அதுதான் இன்னைக்கு விஜயை பற்றி ஆரம்பத்திலே நம்ம அதிகமாக விமர்சனம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் விஜய் கூட கடைசி படத்தினுடைய ஷூட்டிங்கில் இருக்கிறதுனால அவருக்கு இதை பற்றி கல்விக் கொள்கையெல்லாம் படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி நல்ல ஆலோசகர்களை வச்சுக்கிட்டு என்ன சொல்லியிருக்கு அதுல, தேசிய கல்விக் கொள்கையில என்ன சொல்லியிருக்கு அதுல அப்படின்னு கொஞ்சம் ஒரு 400 சொச்சம் பக்கம் இருக்கிற இந்த கல்விக் கொள்கையை படிச்சாருன்னா அவருக்கே தெரியும் நம்ம தப்பான, நம்ம சொல்லிக் கொடுக்கறத வந்து தப்பா சொல்றோம் அப்படின்னு. ஏன்னா எல்லா நாடுக்குமே இன்னைக்கு சைனாவா இருக்கட்டும், ஜப்பானா இருக்கட்டும், அது கொரியாவா இருக்கட்டும், ஒரு சில நாடுகள் எல்லாமே அவங்க தாய்மொழியினாலதான் முன்னேறி இருக்காங்க. தேசிய கல்விக் கொள்கையினுடைய அடிப்படை சாராம்சமே, அடிப்படையே தாய்மொழி கல்வி தான். கட்டாயம் தாய்மொழியில தான் கல்வி இருக்கணும். அறகுறையா புரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் மாதிரி விஜய் கூட எதுக்காக எதிர்க்கணும் தெரியாம ஏதோ மத்திய அரசும் எதிர்க்கணும் மாநில அரசும் எதிர்க்கணும்னு யாரோ சொல்லி கொடுத்ததை சொல்றதான்னு தான் நான் நினைக்கிறேன். அடிப்படை புரிதல் இல்லாம இப்படி ஆரம்பத்திலேயே எந்த விதமான புரிதலுமே இல்லாம இவருக்கு ஹேஷ்டேக்லாம் கெட் அவுட் ஹேஷ்டேக்லாம் போட்டாருன்னா இவரே வந்து அரசியல்லையும் சீக்கிரமா கூட மக்களே வந்து வர்றதுக்கு முன்னாடியே கெட் அவுட் சொல்லிடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ விஜய்க்கு வந்து எதுவுமே தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா பக்கத்துல வந்து பெரிய ஆலோசகராக வந்து பிரசாந்த் கிஷோர் இருக்காங்க.
ஆமா, நிறைய பேர் இருக்காங்க, பெரிய பெரிய ஆள் இருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா இருக்காரு, பிரசாந்த் கிஷோர் இருக்காரு, ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு, பெரிய பெரிய ஆளுங்க இருக்காங்க. அவங்க அதை அவங்களுக்கும் தெரியுதா அல்ல அவங்க சொல்றதை இவர் கேட்கிறாரா? ஏன்னா ஷூட்டிங்ல நடுவுல நடுவுல தான் போய் இவங்களுடைய அந்த குறிப்பெல்லாம் கொடுக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பிஸியா இருக்காரு பாவம். அவர் ஷூட்டிங் முடிக்கணும், அப்புறம் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் முடிக்கிறதுக்குள்ளார அந்த தேர்தல் வந்து முடிஞ்சிடும் 2026. விஜய் எல்லாம் வந்து ரொம்ப பெருசா எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா இப்ப இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே ஏன் திமுகவே வந்து விஜய பெரிய அளவுல வச்சுதானே வந்து இன்னைக்கு கடிதம் எழுதி அழைப்பு விடுத்திருக்காரு ஸ்டாலின் அவர்கள்.
யாரு எதுக்கு அழைப்பு எடுத்திருக்காருன்றீங்க?
அமைச்சரவை கூட்டத்துக்கு அனைத்து கட்சிகளும் வந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து
எதுக்காக? இப்ப திமுக பொறுத்த வரையில இந்த வடிவேலு ஒரு படத்துல தலைநகரம் படம்னு நினைக்கிறேன், அதுல வந்து ஊரை விட்டு ஓடி வரும்பொழுது அவங்க அப்பா கையில கடைசியா ஒரு பெட்டி கொடுப்பாரு. அந்த பெட்டியில வந்து சொல்லியே கொடுப்பாரு, நீ வந்து போய் அலையுவ, கஷ்டப்படுவ, முயற்சி பண்ணுவ, எல்லா முயற்சியிலும் நீ தோத்து போவ, ஆனா அந்த மாதிரி தோத்து போனா கடைசியில இந்த பெட்டியை திறந்து பாரு, இது உனக்கு கை கொடுக்கும்பா அப்படின்னு சொல்லுவாரு. அது மாதிரி இவன் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு நடுத்தருவில் நிற்கும் போது அது திறந்து பார்ப்பான், அதுல வந்து ஒரு கத்தி இருக்கும், சவரம் பண்ற கத்தி இருக்கும்னு ஒரு படத்துல. அதே மாதிரிதான் இப்ப வந்து ஸ்டாலின் அவர்களுடைய நிலைமையும் இருக்கு. 4 வருஷமா எப்படி ஆட்சி பண்ணாருன்னு நமக்கெல்லாம் தெரியும். ஒட்டு மொத்தமா மக்களுடைய விரோதமான அரசாங்கமாக இன்னைக்கு திமுகவினுடைய திராவிட மாடல் அரசாங்கம், முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுடைய அரசாங்கம், அவருடைய பட்டத்து இளவரசருடைய அரசாங்கம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்ப ஒரு மக்கள் விரோதமான ஒரு அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு மக்களுடைய எதிர்ப்பை அனைத்து விதமான மக்களையும் ஒரு நேரமா எதிர்க்கிறாங்க. விவசாயிகளாக இருக்கட்டும், செவிலியர் பிரச்சனையாக இருக்கட்டும், அவருக்காகவே ஓட்டு போட்ட ஜாக்டோஜியா, அவருக்காக வந்து தேர்தலில் வேலை செஞ்ச ஜாக்டோஜியாவா இருக்கட்டும், இன்னைக்கு ஒவ்வொரு விஷயமும் நம்ம பேசலாம். எதெல்லாம் மக்கள் விரோதமாக இந்த திமுக இருக்கு. ஒரு பக்கம் சொல்றாததையும் நான் செய்வேன், சோ எனக்கு ஓட்டு போடாத மக்கள் கூட ஏன் ஓட்டு போடலன்னு நினைக்கணும்னு நினைச்சு சொன்னார் இல்ல, சொல்லாத விஷயம் சொன்ன விஷயத்தை எதையுமே செய்யல. 520 வாக்குறுதியில எதையுமே நிறைவேற்றல முழுசா. அதே மாதிரி சொல்லாதது எது எது, அவர் 2 மாசத்துக்கு ஒரு தடவை மின் கட்டணத்தை நான் மாசம் மாசம் மின் கட்டணம் உயர்வு கணக்கெடுப்பண்ணாரு, எடுக்கல. ஆனா 3 தடவை மின் கட்டணத்தை உயர்த்திட்டாரு. பத்திரப்பதிவுல இருந்து பால் விலையில இருந்து எல்லா விலையும் உயர்த்திட்டாரு. எதுவுமே சொல்ல முடியாத அளவுக்கு 5 மடங்கு 6 மடங்கு உயர்ந்திருக்கு. இன்னைக்கு எல்லா எல்லாம் உயர்ந்திருக்கு. அப்படி எல்லாத்தையும் விலையை உயர்த்திருந்ததா இவர் சொல்லாததை செஞ்ச திராவிட மாடல் சாதனை.
சார், ஆனா அவரு 90% வந்து அனைத்து வாக்குறுதிகளையும் திட்டங்களையும் நிறைவேற்றிருக்கிறதா சொல்லியிருக்காரு.
அதுதாங்க நேத்திக்கு நான் ஒண்ணுமே சொல்ல வேணாங்க. நேத்திக்கு இது வரைக்கும் இந்த 2021 திராவிட மாடல் ஆட்சியை நாங்க தான் கொண்டு வந்தோம்னு மாறுதட்டுன ஜாக்டோஜியை உட்பட அவங்க நேற்று போராடுறாங்க. அவங்க தான் சொல்றாங்க, 4 வருஷமா பார்த்துட்டோம், 4 வருஷமா ஒரே ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல, எங்களுடைய 10 அம்ச கோரிக்கையில ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. ஆகையினால நாங்க வேற போராடுறதை தவிர வேற வழி இல்லை. பேசி பேசி பார்த்தோம், நடக்கல. ஏன்னா நடக்காது. அவங்க என்ன 10 அம்சத்துல ஒண்ணு கூட நடத்த முடியாது திராவிட மாடல் அரசாங்கம். ஏன்னா கஜானாவில பணம் இல்ல. இவங்க பேசுறது எல்லாமே வெளியில பேசுறதெல்லாம் பசப்பு வார்த்தைங்க, உள்ள வந்து உண்மையிலே இல்ல.
திமுக கிட்ட பணம் இல்ல, திமுக கிட்ட பணம் இல்லைங்கிறீங்க,
திமுக கிட்ட பணம் இருக்கு. ஐயோ, திமுக கிட்ட பணம் இந்தியாவில எந்த அரசியல் கட்சிக்கிட்டுமே இல்ல, அந்த அளவுக்கு பணம் இருக்கு. ஆனா அரசாங்கத்துக்கிட்ட பணம் இல்ல. இப்ப வந்து முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு விஷயத்துல தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்காருங்க. 4.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு இந்த 4 வருஷத்துல.
இது பெருமையா?
வாங்கி அவர் சொல்லிக்கிறாரு, நம்பர் 1 முதலமைச்சர்ல அவரு 7.5 லட்சம் கோடி ரூபாய் இது வரைக்கும் வந்திருக்கு தமிழ்நாட்டுக்கு. 4 வருஷமா 7.5 ஆட்சி நடக்குது. இப்ப 7.5 லட்சம் கோடி வந்துருச்சு கடன் இது வரைக்கும். அதனால இதுதான் அவர் செஞ்சிருக்காரு சாதனை. அதனால பணம் இல்ல அவங்க கிட்ட, அவங்களால நடத்த முடியாது. ஏன்னா 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கினவங்க தான் 2100 கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் கொடுக்கலன்றதுக்காக இவ்வளவு வந்து சீன் போடுறது காரணம் என்ன? அனைத்து வகையிலும் தோல்வி அடைஞ்ச ஒரு அரசாங்கம். அப்ப அவங்களுக்கு என்ன வேணும்? மடை மாற்றணும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பத்தி நமக்கு தெரியும். இன்னைக்கு கூட ஒரு நாளைக்கு 10 இடத்துலயாவது இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடக்குது. பள்ளிகளில் நடக்கிற சின்ன சின்ன குழந்தைகளுக்கு பாலியல் தொந்தரவு நடக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் வந்தது இல்லையா? அண்ணா யூனிவர்சிட்டி நம்ம அப்பா சபாநாயகருடைய அன்புக்குரிய தம்பி தான் அவர், ஞானசேகரன் வந்து அவருடைய சொந்த தம்பி, கூட பிறந்த தம்பியாட்ட சொன்னார். தம்பின்னு ரொம்ப தம்பின்னு ரொம்ப ரொம்ப அப்படியே உருக்கி பேசினாரு நம்ம அப்பாவு.
ஆமா
அப்படி அந்த சொந்த தம்பி வந்து அவருடைய முதலமைச்சர் சொன்னாரு, திமுக அனுதாபி அப்படின்லாம் சொன்னார். அவரு நமக்கு அன்னைக்கு யார் அந்த சாருன்னு நமக்கெல்லாம் நம்ம கேட்டோம். அது வந்து யாரு தொலைபேசியில பேசினாரு, அப்ப வந்து யாரு கூட அவரோட கூட நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு அந்த பெண்ணிட்ட சொன்னாருன்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். அந்த யார் அந்த சாருன்றது ட்ரெண்டை மாத்தணும்னு சொல்றதுக்காக அந்த மக்களுடைய மனநிலையை மடை மாற்றுவதற்கான முயற்சி தான் அந்த வந்து மும்மொழி கொள்கை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி வந்து மும்மொழி கொள்கை ஏற்றுக்கிட்டாதான் நாங்கள் பணம் கொடுப்போம்னு. ஏங்க நீங்களே 2024 நீங்களே வந்து லெட்டர் கொடுக்குறீங்க மத்திய அரசாங்கத்துக்கு, மத்திய கல்வி அமைச்சருக்கு நீங்களே கொடுக்குறீங்க. இது வந்து நாங்கள் இந்த PM Sri திட்டத்தில் நாங்கள் சேர்றோம், அந்த பள்ளிகளை நான் ஆரம்பிக்கிறது நாங்களும் தயாராக இருக்கிறோம்.
ஆமா.
அதற்காக முதல்ல 2 தவணை 1050 கோடி 1050 கோடி ரூபாய் கொடுத்ததை நாங்கள் ஏற்றுக்கிட்டு இருக்கோம், வாங்கியிருக்கோம். அதை முழுமையா செலவு பண்ணலன்றதையும் நாங்க ஒத்துக்கிறோம். 3வது தவணை 4வது தவணை நீங்க ரிலீஸ் பண்ணுங்க நாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
இப்போ இந்த திட்டத்திற்கான பணத்தையும் வந்து தமிழக அரசு வாங்கிடுச்சு.
ஏற்கனவே 2 தவணை வாங்கியாச்சு. 1050 கோடி 1050 கோடி 2 தவணை வாங்கியாச்சு. அதுல எதுக்காக வாங்கணும்னு சொன்னா, நீங்க அது எதுக்காக கொடுக்குறாங்க, அந்த கேட்டகரி எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, அதே கல்வித்துறையில பல விஷயத்துக்காக ஒதுக்கீடு பண்றாங்க. அதுல இந்த 1050 கோடி ஒரு வருஷத்துக்கு எதுக்குன்னா, அந்த ஐசிடின்னு இருக்கு, கம்ப்யூட்டர் டெக்னிக்கல் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கான முயற்சி, அதுக்கான உபகரணம் வாங்குறது, ஆசிரியர்கள் நியமனம் பண்ணணும். இது எதுவுமே பண்ணல. 2 தவணை வாங்கிட்டீங்க, 2100 கோடி ரூபா. அந்த பணத்தை சரியா செலவு பண்ணீங்களான்னா அதுக்கும் கணக்கு கொடுக்கல. எதற்காக நீங்க வாங்குனீங்களோ அந்த கம்ப்யூட்டருக்கான பயிற்சி கொடுக்குற ஆசிரியர்களுக்காகவும் உபகரணங்கள் வாங்குறதுக்காகவும் பள்ளிக்கூடம் கட்டுறதுக்காகவும் வாங்குனீங்கல்ல, அதை செய்யல. இதெல்லாம் செய்யுங்க, அடுத்ததான் நாங்க நிதி கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அவ்வளவுதானே. உடனே இவர் வந்து 3 மொழி கட்டாயம் அமலுன்னா திணிக்கிறாங்க. எங்க திணிக்கிறாங்க, எங்க சொல்லியிருக்காங்க? அதாவது முதலமைச்சருக்கு அடிப்படையான விஷயம் ஆங்கிலத்தை, அவருக்கு ஆங்கிலத்துல நிச்சயமா பெரிய அளவுல இருக்கணும்னு அவசியம் இல்லை. தமிழ்லயாவது அவர் வந்து எழுதி கொடுக்கறத படிக்கிறாரான்னா அதுவும் தகராறு அவரை பொறுத்தவரையில. அது அது வந்து குறையாவும் நம்ம சொல்லலை. ஏன்னா துண்டு சீட்டு பார்க்க படிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய தப்பும் கிடையாது. துண்டு சீட்டுல இருக்கிறதுல ஒழுங்கா படிக்காத கூட மிகப்பெரிய தப்பு தான். அது வந்து உண்மையிலே விமர்சனத்துக்குள்ளான விஷயம் தான்.
கண்டிப்பா.
ஆனா இவர் ஆங்கிலத்துல ஒரு, நான் கூட இவர் முதலமைச்சர் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஆங்கிலத்துல ஒரு ஊடகவியலாளர் கேட்கிறாரு, எந்த கேள்வி கேட்டாலும் டெவலப்மெண்ட் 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 தான் அப்படி சொல்லுவார். அவர் ஆங்கில அறிவு அவ்வளவுதான் அவரு அவரை பத்தி. ஆனா இதுல எந்த இடத்துல ஹிந்தி திணிப்புன்னு இருக்கு? ஒரே ஒரு வார்த்தை. ஆனா பெருசா வந்து திமுகவுடைய இந்தி கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரும் ஊடகத்துல உட்கார்ந்துட்டு திணிக்குது திணிக்குதுன்னு, அதுக்கு கூட இந்த நம்மளுடைய விஜய் மாதிரி ஆளுங்கெல்லாம், புதிய தலைவர்கள்லாம் அதுக்கெல்லாம் கூட என்ன நடக்குது என்ன இருக்குன்னு படிக்காமலே அதுக்காக ஒரு ஹேஷ்டாக் போடுறாரு, கெட் அவுட்னு சொல்றாருன்னு சொன்னா அவருடைய அறியாமையை நினைச்சிட்டு தான் நான் நினைக்கிறேன்.
அப்படின்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கே புரிதல் இல்ல, அறிவு இல்லைன்னு சொல்றீங்களா?
அதுக்கு நீங்க அப்படி நான் சொல்ல வரல, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணுங்க.
ம்.
ஹிந்தி திணிப்பு எங்க இருக்கு? இங்க திணிப்பு திணிப்பு திணிப்புன்னு சொல்றாங்கல்ல, எங்க இருக்குன்னு நாங்க கேட்கிறோம்.
ம்.
எங்க இருக்கு? நாங்க ஹிந்தி திணிப்புன்ற ஒரு வார்த்தையை நீங்க காமிச்சிருங்கன்ற யார் யாரெல்லாம் இதுக்காக போராடுறாங்களோ எல்லாம் ஒரே பக்கமா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாரும் கேட்கிறோம். நீங்க எல்லாருமே தெரிஞ்சோ தெரியாமலோ திமுகவுடைய முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுடைய அந்த டிராப்ல போய் நீங்க மாட்டுறீங்க. அவங்க எல்லாம் என்ன, அவங்களுக்கு என்னன்னா இப்ப இதை மடைமாற்றணும். இப்ப மும்மொழி கொள்கை வந்து மக்கள் மத்தியில போய் இது ஒரு பெரிய ஈடுபாடு இல்லை, எதோ ஏதோ பண்ணி பாக்குறாங்க. கருப்பு தார் டப்பா எடுத்துட்டு போறாங்க. எந்த அளவுக்கு திமுக காரங்க கூட தற்கொலையா இருக்கிறாங்கன்னா, அங்க அருப்புக்கோட்டையில இங்கிலீஷ்ல எழுதிருக்குல்ல KOTTA English, அதுல போய் ஒருத்தன் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கான் வந்து திமுக காரன்.
ஆமா.
அது பெயிண்ட் அது இங்கிலீஷ் அது ஏதோ ஒண்ணு அடிப்போம்பான்றான். ஏன் அவனுக்கு இங்கிலீஷா ஹிந்தியா அதுக்கு எதுவும் தெரியாது அவனுக்கு.
அததான் வந்து அண்ணாமலை அவர்கள் நகைச்சுவையா போட்டிருந்தாரு. ஹிந்தி எது இங்கிலீஷ் எதுனாவது சொல்லி அனுப்புங்க அப்படின்னு.
அதுதாங்க படிச்சாதானே தெரியும். அந்த விவேக் ஒரு படத்துல ஒரு நகைச்சுவையா ஆன்னு எழுதி கிட்ட கொண்டு போய் காமிப்பாரு. இவ்வளவு கிட்ட காமி உனக்கு தெரியலையான்னு கேட்ப. எனக்கு தெரியலன்னா இந்த தெரியல இல்ல, அது ஆனா என்னன்னு தெரியல. அப்படிதான் இருக்காங்க திமுகவோட நிலைமை. ஏன்னா அவங்க ஹிந்தியா தமிழா இங்கிலீஷா அவங்களுக்கு தெரியல. ஏதோ ஒண்ணு தலைவர் சொல்லிட்டாரு, தலைவர்கிட்ட யூடியூப்ல போயிட்டா வீடியோ எடுத்து போட்டா தலைவர்கிட்ட நல்ல பேர் வாங்கிக்கலாம், அப்படி இருக்கிறது அவங்களுடைய நிலைமை. அதனால திமுக காரங்க மேல இருந்து கீழே வரைக்கும் எல்லாம் ஒன்னாதான் இருக்காங்க. அது முதலமைச்சரா இருந்தாலும் சரி, அடியில இருக்க ஒன்றிய செயலாளர். இன்னொரு விஷயம், அந்த ஒன்றிய செயலாளர் எல்லாம் போய் வந்து டப்பா வச்சுக்கிட்டு மேல எழுதி அடிக்கிறாங்கல்ல, கருப்பு பெயிண்ட் வச்சுக்கிட்டு, அவங்களுக்கு எல்லாம் ஒரு விஷயம் கேட்கிறேன், ஏன் அவங்க குழந்தைங்க எங்க படிக்கிறாங்க?
ம்.
ஒரு பெண் வந்து ஆர் ஆசா கிட்ட கேட்கறாங்க, ஒரு பொது மாணவி அது கேள்வி கேட்கறாங்க, உங்க மேடையில் இருக்கிற திமுகவை சேர்ந்த அது ஒன்றிய செயலாளரோ மாவட்ட செயலாளரோ மந்திரியோ எம்எல்ஏவோ சட்டமன்ற உறுப்பினரோ மாமன்ற உறுப்பினரோ இங்க இருக்கிற முக்கிய நிர்வாகிகள்லாம் உங்க குழந்தைங்களை யாராவது ஒரு ஆள் அரசாங்கம் படிக்கிற பள்ளிக்கூடத்துல, சமச்சீர் பள்ளிக்கூடத்துல, நீங்க சொல்ற இருமொழி இருக்கிற பள்ளிக்கூடத்துல யாராவது ஒரு ஆள் சொல்லுங்கன்னா அந்த ஆள் என்ன சொல்லுமா சொல்றாரு?
ஆமா. ஏன் ஸ்டேட் போர்டுல படிக்கிறாங்களா?
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்விமா, நல்ல கேள்வி, இதுதான் சொல்றாரே தவிர பதில் சொல்லல.
இல்ல, கடைசி வரைக்கும் ஆராசா பதிலே சொல்லல.
நல்ல கேள்வி, நல்ல கேள்விதான்ப்பா, பதில் தான்ப்பா கேக்குறாங்க. நீங்க சொல்லு, தைரியமா சொல்லு. என் குழந்தை, நான் ஒரு கலெக்டருடைய குழந்தைங்களை வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறதா நான் பார்த்தேன், நம்ம தமிழகத்தை சேர்ந்து. உண்மையிலே பெருமைக்குரிய விஷயமா இருக்கு. அது மாதிரி முன்மாதிரியாக திமுகவுடைய எந்த அமைச்சராவது எந்த சட்டமன்ற உறுப்பினராவது அவங்களோட முக்கிய நிர்வாகிகள், நீங்க வந்து உடனே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் வந்து அப்துல் கலாம் படிக்கலையா? நான் எல்லாரும் தான் படிச்சாங்க, அந்த காலத்துல வாய்ப்பு இல்லை, எல்லாரும் தான் படிச்சாங்க. இப்ப ஏன் நீ உன் பையனுக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய பையனுக்கு ஏன் நீ பிரெஞ்சு சொல்லி கொடுக்குற? அவனுக்கு தமிழே தெரியலையே, அவன் சொல்றான் பிரெஞ்சுன்னு சொல்றான். இவ்வளவு பேசுறாரு விஜய், மும்மொழி கொள்கை ஏத்துக்க மாட்டேன்னு. விஜய் வித்யாசிரம்ல ஏன் மும்மொழி கொள்கை வச்சிருக்க? விஜய் வித்யாசிரம்ல 60,000 80,000 ஃபீஸ் வாங்கிட்டு வசதி உள்ள குழந்தைங்களுக்கு நீ கத்துக் கொடுக்கலாம். அங்க ஹிந்தி கம்பல்சரி. விஜய் வித்யாசிரம்லயும் சரி, சன்ஷைன்லயும் சரி, ஆங்கிலம் தான் கம்பல்சரி. அங்க ஹிந்தியில உண்டு. தமிழ்ல பேசினா அபராதம் உண்டு தெரியுமா? 500 ரூபாய் அபராதம் உண்டு. ஏன்னா இப்ப கூட நான் வந்து அந்த சன்ஷைன் பள்ளியினுடைய ஆண்டு விழாவில் உதயநிதி பேசும்போது தமிழ்ல பேசினா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களா, அபராதம் போட மாட்டீங்களேன்னு கேட்கிறாரு. இன்னைக்கு 3 நாளைக்கு முன்னாடி. அதாவது இவங்களுக்கு வந்து அது வந்து வியாபாரமா? அது என்ன வியாபாரம்? அது என்ன வியாபாரம்? அவங்க வசதி உள்ளவங்க அவங்களுக்கு ஆப்ஷன் ஏற்படுத்தி கொடுக்குது அரசாங்கம். வசதி உள்ளவங்களுக்கு நீ சிபிஎஸ்சில படிக்கலாம், மெட்ரிகுலேஷன் படிக்கலாம், ஐசிஎஸ் படிக்கலாம், அங்க உனக்கு ஹிந்தி உண்டு. ஆனா பாரத பிரதமர் மோடி அவங்க வந்த பிறகுதான் அந்த தேசிய கல்விக் கொள்கையில ஹிந்தி கட்டாயம் என்பதை எடுத்துவிட்டு 2019 மே மாசம் 30ஆம் தேதி அவருக்கு கொடுக்கறாங்க, டேபிள் பண்றாங்க. இந்த தேசிய கல்விக் கொள்கையை கஸ்தூரி ரங்கன் கமிட்டி, தமிழகத்தை சேர்ந்தவர் தான், அவங்க எல்லாம் சேர்ந்து கொடுக்கறாங்க. எல்லாம் மிகப்பெரிய வல்லுநர்கள், அந்த கல்வியாளர்கள் தான் அந்த டீம்ல இருக்காங்க. அவங்க கொடுக்கும்பொழுது நீங்க எப்படி ஹிந்தி கம்பல்சரின்னு போட்டிருக்கீங்களேன்னு கேட்கிறாரு. இதுக்கு முன்னாடி ராஜீவ்காந்தி காலத்துல, அதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி, எல்லாமே இந்த தேசிய கல்விக் கொள்கையில மூன்றாவது மொழியாக ஹிந்தி கம்பல்சரின்னு இருக்கு, ஹிந்தி கட்டாயம் படிக்கணும் இருக்கு.
ஆமா
அவர் சொல்றாரு, நானே ஹிந்தி பேசாத மாநிலத்திலிருந்து வந்தேன், குஜராத். சோ ஹிந்தி பேசாத மாநிலத்திலிருந்து வர படிக்கிற மாணவர்களுக்கு அந்த ஹிந்தியை கத்துக்கணும்ன்ற வந்து அழுத்தம் கொடுக்க கூடாது. அவங்க எந்த கல்வி வேணாலும் எந்த மொழி வேணாலும் அவங்களுக்கு கத்துக் கொடுக்கறது, அவங்க கத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. அதை நாம ஏன் தடுக்கணும்? ஆகையினால ஹிந்தி கட்டாயம் என்பதை எடுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு தேசிய மொழி இந்தியாவுக்குள்ளார இருக்கிற எந்த மொழியாவது ஒரு மொழியை அவங்க கத்துக்கிறதுக்கான உரிமை. ஓசூர் பக்கம் இருக்காங்க, ஓசூர்ல பக்கத்துல இருக்கவங்க, பெங்களூர் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் கன்னடம் பேசுவாங்க. கன்னடம் வந்து அந்த பகுதியில் இருக்க மக்கள் கன்னடத்தை படிக்கிறதுல என்ன தவறு இருக்குன்னு கேட்கிறேன்.
ஆமா, தவறு இல்லை.
அது தவறு இல்லை. கேரளா பக்கம் ஒட்டி இருக்க கோயம்புத்தூரோ கன்னியாகுமரி பகுதியில் இருக்க குழந்தை தமிழ், ஆங்கிலம் கூட மலையாளம் படிக்கிறேன்னு சொல்றோம், என்ன தவறு இருக்க முடியும்? சோ அந்த மாணவனுக்கு, ஒரு ஏழை மாணவனுக்கு, ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க, விவசாயத்துல கூலி வேலை செய்யறவங்க, அப்படி வந்து அமைப்பு சாரா தொழிலாளருடைய குழந்தைங்க, அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தைங்களுக்கு இன்னும் ஒரு மொழி அவங்க விருப்பப்படுற மொழியை கத்துக்கிறதுல உங்களுக்கு என்ன, நீங்க ஏன் அதை தடுக்கிறீங்க? அவங்க அந்த உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தாங்க? அந்த குழந்தைங்களுக்கு இயல்பாக கிடைக்க வேண்டிய அறிவை கெடுக்கிறதுக்கு நீங்க யாருன்னு கேட்கிறோம். அரசியல்வாதி நீங்க யாரு? இது வந்து மடைமாற்றுகிற ஒரு அரசியல். இப்போ அதுல தோத்துட்டாங்களா? மும்மொழி கொள்கையெல்லாம் வந்து இப்ப நம்ம பாரத அண்ணாமலைஜி என்ன சொல்லியிருக்காரு, மாநில தலைவர், மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து 52 லட்சம் மாணவர்கள் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. அவங்க கணக்கு பிரகாரமே இந்த 52 லட்சம் மாணவர்களுக்கும் அடிப்படை உரிமையான இன்னொரு மொழியை கத்துக்கிறதுக்கான வாய்ப்பை இவங்க மறுக்கிறாங்க.
ஸோ அந்த வாய்ப்பு அந்த குழந்தைங்க விரும்புறாங்களா இல்லையான்னு சொல்லி நாங்க அவங்க நேரடியாக போயிட்டு கையெழுத்து வாங்க போறோம். அவங்க பெற்றோர்கிட்ட நாங்க வாங்க போறோம். அப்ப அவங்களுக்கு உரிமை இருக்கு.
கண்டிப்பா.
அவங்க வந்து நாங்க என் குழந்தை என்ன மொழி படிக்கணும், ஒரு ஒரு மொழி படிக்கும்போது ஒரு அறிவு வருது, ஒரு அறிவு அதிகபட்சமான அறிவு அந்த குழந்தைக்கு வரப்போகுது, நாலேஜ் டெவலப் ஆக போகுது. இப்ப நான் சமீபத்துல ஒரு செய்தி பார்த்தேன். ஒரு தமிழகத்தை சேர்ந்த 12 வயது சிறுமி, அவங்க 90 மொழிகள்ல அவங்க வந்து தெரியுது பாண்டித்யம், 90 மொழிகளை பேசுறாங்க, 90 நாடுகளினுடைய மொழி, 100 சொச்ச நாடுகளினுடைய தேசிய கீதத்தை அந்தந்த நாட்டினுடைய தேசிய கீதத்தை பாடுறாங்க. ஸோ ஒரு பெண்ணுக்கு 12 வயது சிறுமிக்கு அந்த நாலேஜ் இல்லையா, அந்த அறிவு இல்லையா? எல்லாத்தையும் ஏத்துக்க முடியும், கிரகிச்சுக்க முடியும். அது பசுமரத்தாணி போல குழந்தைங்களை அந்த வயசுக்குள்ள கத்து கொடுத்தோம்னு சொன்னா, வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தோம்னா அவங்க இந்திய அளவுல பிரகாசிக்க முடியும். இந்திய அளவுல ஒரு கனெக்டிங் லாங்குவேஜ் அவங்க தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி வெளிநாடுகள்ல போய் அவங்க சம்பாதிக்கணும், வெளிநாடுகள்ல போய் அவங்க வந்து சாதிக்கணும்னு சொன்னா ஆங்கில மொழி ஏற்கனவே இருக்கதான் இருக்குது. தமிழ் வந்து கண்டிப்பா கட்டாயமா வேணும்னு சொல்றோம்.
கண்டிப்பா.
நம்ம 5வது வரைக்கும் தேசிய கல்விக் கொள்கையில கண்டிப்பாக தாய்மொழி கட்டாயம், 5ல இருந்து 8 வரைக்கும் தான் இன்னொரு மொழியை சேர்ந்து கத்துக்கணும் அப்படின்னு சொல்றோமே தவிர, தமிழ்நாட்டுல இங்க தமிழ் தமிழ்னு பேசுறாங்களே, தமிழை பத்தி தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க, இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற திராவிட மாடல் அரசாங்கம் திமுகவுக்கு இந்த அரசாங்கத்தை மாதிரி தமிழ் விரோத அரசாங்கம் எதுவுமே இல்லை.
இப்போ தமிழகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, இப்போ அனைத்து கட்சி கூட்டம் வந்து மார்ச் 5ஆம் தேதி நடக்கும். இது எதற்காக அப்படின்னா இன்னைக்கு வந்து தொகுதிகள், அதாவது வந்து நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து மறுசீரமைப்பு வந்து ஏற்பட போகுது, அதனால தமிழகத்திற்கு பெரிய ஆபத்து வரப்போகுது அப்படின்னு தான் 45 கட்சிகளுக்கும் வந்து கடிதம் எழுதியிருக்காரு.
அதாவது முதல்ல PM Sri பள்ளிகள் பத்தி அவருக்கு வந்து ஏதோ ஏதோ சொல்லி பார்த்தாரு. யாராவது ஒரு திமுக காரங்கிட்ட PM Sri பள்ளினா என்னன்னு கேட்டு பாருங்களேன். அது வந்து Pradhan Mantri school for rising India, அதான் PM Sri பள்ளி. ஆனா இந்த PM Sri பள்ளியை வந்து எதுக்குன்னா, தாழ்த்தப்பட்ட பட்டியல் இனத்துல இருக்கிற ஒடுக்கப்பட்ட அல்லது கீழே இருக்கிற ஏழையான வசதி இல்லாத மாணவர்களுக்கு மும்மொழியோட வந்து டெக்னிக்கல் நாலேஜும் கம்ப்யூட்டர் போன்ற டெக்னிக்கல் நாலேஜும் கொடுத்து அவர்கள் தொழில் துறையில தொழில் அவருக்கு அறிவு கொடுத்து மிக குறைந்த கட்டணமே இல்லை, மிக குறைந்த கட்டணம். இது மாதிரி பண்ணும்பொழுது இந்த PM Sri பள்ளிகள்ல 30,000 மாணவர் ஆசிரியர்களை நம்ம நியமனம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் பணம் வாங்கிச்சு, 2100 கோடி ரூபா. ஆனா ஒரு ஆள் ஆசிரியர் கூட நியமனம் பண்ணல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பட்டதாரி ஆசிரியர்கள் 60,000 பேர் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க.
இருக்கிற ஆசிரியர்களுக்கே வந்து சம்பளம் கொடுக்காம இன்னைக்கு போராட்டம் நடத்திருக்காங்க.
அதுதான் சொல்றேன். ஆனா மத்திய அரசாங்கம் பணம் கொடுத்து சம்பளம் நீங்க அப்பாயிண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுது, அதுக்கான பணம் கொடுக்குது. ஆனா இவங்க ஆதி திராவிடர் நலத்துக்கு கொடுத்த பணத்தையே 5000 கோடி செலவு பண்ணாம திருப்பி கொடுக்குறாங்க. எந்த துறைக்கு பணம் கொடுக்கணுமோ அதுக்காக செலவு பண்ணுங்க. இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற இப்ப ஜாக்டோஜியா எதுக்கு போராட்டம் பண்றாங்க? நீங்க வந்து பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரம் பண்றீங்கன்னு சொன்னீங்க, பண்ணல. நிரந்தரமான இருக்கிற ஆசிரியர்களுக்கு வந்து இந்த தேர்வு வேணும்னு சொல்றீங்க, அந்த தேர்வு ஏற்கனவே எழுதிட்டு தான் ஆசிரியர்களா வந்திருக்கோம். அதுக்கு ப்ரொமோஷன் பண்றதுக்கு டெட் வேணும்னு சொல்றீங்க, அதுக்கு முடியாதுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் நீங்க ஒத்துக்கிட்டீங்க, உங்களுடைய தேர்தல் அறிக்கையில ஒத்துக்கிட்டீங்க. அந்த 10 அம்ச கோரிக்கை சொல்றாங்கல்ல ஜாக்டோ ஜியோ, பழைய ஓய்வூதிய திட்டமாவது வந்து முடியாது, அவங்களால வந்து சும்மா வந்து பேருக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் இருக்குல்ல, பகுதி நேர ஆசிரியர்களை வந்து பணி நிரந்தரம் பண்றோம், அது மாதிரி இந்த டெட்டு வந்து படிச்சவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குறோம். எத்தனை பேர் வேலை படிச்சுட்டு லட்சக்கணக்கான பேர் ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்களா ஆசிரியர்கள் தகுதி முடிச்சுட்டு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு. இதுக்கு மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்குது. இந்த PM Sri பள்ளிகளுக்காக 30,000 ஆசிரியர்கள் நேரம் நியமனம் பண்ணிருக்கலாம். இது யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
கண்டிப்பா.
இது எது ஏதாவது படிச்சிருந்தா தானே தெரியும் அவங்களுக்கு. இது விஜய்க்கு என்ன தெரியும்? அவரெல்லாம் பெரிய கெட் அவுட் ஹேஷ்டாக் போடுறாரு, என்ன தெரியும் அவருக்கு? இந்த 30,000 ஆசிரியர்களுக்கு வேலை கொடுன்னு தமிழ்நாடு அரசாங்கம் கேட்கணும். PM Sri பள்ளிகள் வந்து வரப்பிரசாதம், யாருக்கு? ஏழை குழந்தைகளுக்கு வரப்பிரசாதம். அதை PM Sri அமல்படுத்துன்னு தான் வந்து விஜய் சொல்லணும். விஜய் வந்து உண்மையான மக்களுடைய அக்கறை உள்ளவரா இருந்தா விஜய் வித்யாசிரம் வேணா வியாபாரமா இருந்துட்டு போட்டோம். அரசியலுக்காக அதையும் வியாபாரமா நினைக்க கூடாதுன்னு நாங்க சொல்றோம். நீங்க அரசியலுக்காக வந்துட்டீங்க, எத்தனாயிரம் கோடி செலவு பண்ணி பெரிய பெரிய ப்ராஜெக்ட் எல்லாம் விட்டுட்டு வந்துட்டேன்னு நீங்களே சொல்றீங்க. அப்ப அரசியலுக்கு வந்த பிறகு எது உண்மை, எது பொய், எது வந்து பாமரனுக்கு உதவும், அதை தெரிஞ்சுக்கணும்ல அரசியல்ல.
கண்டிப்பா. நிச்சயமா.
இந்த PM Sri school வந்து ஜவஹர் வித்யாலயா அந்த நவோதயா ஸ்கூல் எல்லாமே கிராமப்புற மாணவர்களுக்கு உணவோட கூட பயிற்சி கொடுக்குறோம், உணவோட கூட 3 மொழி கத்துக் கொடுக்குறோம், எல்லாமே உண்டு. 50 ரூபா ஃபீஸ், 100 ரூபா ஃபீஸ், அவ்வளவுதான். அது இவர மாதிரி 60,000 80,000 எல்லாம் கிடையாது. ஆனா அது வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது கேட்டா இவர் கெட் அவுட்னு போட்டாருன்னா இவர் என்ன ஒரு புதிய மாற்றத்துக்கான அரசியல்வாதி அவரு?
இப்போ வந்து மக்களின் மனதை வந்து மடைமாற்றம் செய்வதற்காக திமுக வந்து திட்டமிட்டு இருக்கு.
ஆமா, இதுல வந்து முதலமைச்சர் பொறுப்புல முதலமைச்சர் பாருங்க, ஏதாவது ஒரு ஜீவோவை அவர் ஆதாரமா வைக்கணும். இப்ப அந்த கூட்டம் கூட்டுறாரு 45 அரசியல் கட்சி, இது அதுதான் இது மடைமாற்றுகிற தந்திரம். இது ஒரு பிரச்சனை பத்தி எரியும் பொழுது இதை விட்டுடும். இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில இருந்து ஆரம்பிச்சு 11 வயது குழந்தைய கூட நேத்திக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணிருக்காங்க.
ஆமா.
பாலியல் துன்புறுத்தல் பண்ணது இல்லாம அந்த யாரெல்லாம் சம்பந்தப்பட்ட மாணவர்களோ அவங்களுக்கு ஆதரவாக ஒரு திமுக காரன் போய் பேசுறாரு. அந்த யாருக்கிட்ட நீங்க அப்பெல்லாம் ஒண்ணுமே நடக்கலன்னு சொல்லுங்க, அது எங்களுக்கு நீங்க அப்ப இருந்தாதான் நீங்க வந்து இது பண்ண முடியும், அப்படியெல்லாம் பயமுறுத்துறாங்க. இது காவல்துறையும் உடந்தையா இருக்கு. இதுதான் நடக்குது இல்லையா? இதை மடம் மாத்துறதுக்கான, ஏன்னா திமுக பொறுத்த வரையில இந்த மாதிரி வந்து விஞ்ஞான பூர்வ ஊழல் மட்டும் இல்ல, இது பல காரணம் இருக்குது. இது சிதம்பரத்துல ஒரு இதே மாதிரி ஹிந்தி போராட்டத்துக்காக ஒரு ஆள் எதிர்ப்பாரு சொன்னாங்க. அந்த நேரத்துல கலைஞருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. அது எதிர்ப்பு தெரிவிச்சு 2-3 பேர் அங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க மாணவர்கள். அதுல 2 மாணவர்ல ஒரு மாணவன் நினைக்கிறேன், உதயகுமார் ஒரு மாணவன் இறந்தே போயிட்டான். அதுல தண்ணியில விழுந்து செத்து போயிருக்கான். எப்படி செத்தான்னு தெரியல. ஆனா கொடுமை என்னன்னா அந்த மாணவனுடைய பெற்றோரே வந்து இவன் என் பையன் இல்லைன்னு சொல்ற மாதிரி உருவாக்கிட்டாங்க. அதுதான் அன்னைக்கு திமுகவுடைய வரலாறு. அது இன்னைக்கும் தொடருதுன்னு சொல்றேன்.
ம்.
திமுகவுடைய வரலாறு அப்படியே தொடர்ந்து பாருங்க. ஏன்னா இந்த சிறுத்தை புள்ளியில இருக்கிறத அழிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, புள்ளிகளை அழிக்க முடியாது, நாய் வாழ நிமித்த முடியாது மாதிரி திமுகவுனாலே அவருடைய பரம்பரை DNA அப்படிதான் இருக்கு.
ம். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல திட்டம் அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது மாணவர்களே வந்து இன்னைக்கு வந்து தமிழகம் பூரா வந்து போராட்டம் செஞ்சுட்டு இருக்காங்க.
அதுதாங்க, அது மாணவர் திமுகவுல 65 வயசுல ஒருத்தர் இருப்பார், அவர் தான் மாணவர் அணி தலைவரா இருப்பாரு. இதெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஏற்பாடு பண்ணி பேசுவாங்க.
இதெல்லாமே திட்டமிட்டு செயல்படுத்துறாங்க.
அவங்களுக்கே தெரியும் இல்ல, அவங்களுக்கே அந்த குழந்தைங்களுக்கே என்னன்னு தெரியாது. அதுல வர மாணவர்கள் இருக்கு, அவங்க எல்லாருமே பேட்டா கொடுத்திருப்பாங்க, பிரியாணி கொடுத்திருப்பாங்க, அதுல வந்திருப்பாங்களா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கே படிச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. எங்க திணிப்பு இருக்குன்னு கேட்கிறோம்ல, நாங்க கேட்கிறோம்.
அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து
இல்ல ஸ்டூடெண்ட், அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் இல்லைன்ற நான். நெல்லிக்குப்பத்துல ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் அதனுடைய மாணவர் அணி தலைவர்னு வாங்க. அவருக்கு வயசு 58 60 சொல்றேன். அவர் எந்த காலத்துல மாணவராக இருந்தாருன்னு தெரியாது. அதனால இது இவங்களுடைய ஏற்பாடு, இது எல்லாமே இந்த திமுகவுடைய டாக்டிக்ஸ். இது இதான் நாங்க கேட்கிறோம்ல, 45 கட்சிக்கு இவர் வந்து கொடுத்திருக்காரு. இது மாதிரி பிரதமர் அறிக்கை கொடுத்துட்டாரு, இல்ல பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் இன்னைக்கு இப்படி சொல்லிட்டாரு, இல்ல இப்படி ஒரு ஜீவோ வந்துருச்சு, இல்ல பிஜேபியினுடைய பிரஸ் மீட்ல ஜேபி நட்டாஜி சொல்லிட்டாரு, அல்லது உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி சொல்லிட்டாரு, நாங்க வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிரகாரம் நாங்க தான் பண்ண போறோம். ஏங்க பிரதமரே 2 வருஷம் முன்னாடி தெலுங்கானால நடந்த தேர்தல் பரப்புரையின் பொழுது பிரதமரே என்ன தெரியுமா சொன்னாரு? இந்த மாதிரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு மூலமாக நாம செய்யும் பொழுது அதனால தென்னிந்தியாவில் இருக்கிற 4 மாநிலத்துக்கு 100 இடம் குறையறது கூட வாய்ப்பு இருக்கு. இதுதான் காங்கிரஸ் விரும்புதா? காங்கிரஸ் கட்சி இது மத ரீதியிலாகவும் ஜாதி ரீதியாகவும் மக்களை பிரித்து அதன் வழியில குளிர் காஞ்சி ஓட்டு எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நாங்க சொல்றோம், இதை வந்து எப்படி யாருக்கும் பாதிப்பு இல்லாம இதை எப்படி கொண்டு வர முடியும்? நாங்க ஏற்கனவே 900 பேர் உட்கார்ற மாதிரி பாராளுமன்றத்துல நம்ம வந்து புதிய பாராளுமன்றம் இருக்கு, 848 பேரா வரலாம், எவ்வளவு பேர் வேணா வரலாம். ப்ரொபோர்ஷனேட் அடிப்படையில எந்த மாநிலத்துக்கும் பாதிப்பு இல்லாம நம்ம அதை எப்படி கொண்டு வர முடியுமோ பிரதமர் கொண்டு வருவாரு, அதுக்கு திட்டம் வைப்பாரு, அதுக்கு கமிட்டி போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இவருக்கு என்ன என்ன ஒரு ஒரு முதலமைச்சரை, பொறுப்புள்ள முதலமைச்சர், ஒரு எந்த விதமான ஆதாரபூர்வமான ஒரு செய்தி இல்லாத அவர் சொன்னாரு, நான் கேள்விப்படுகிறேன், அவர் தெரிய வருகிறது, இதுக்காக ஒரு கூட்டம் போடலாமா? இது காரணம் என்னன்னா, இது எல்லாமே ஒரு மடைமாற்ற தந்திரம்
அப்படின்னா அடிப்படை அறிவே இல்லாம பேசுறாரு
அப்படின்னு நான் சொல்ல விட, நான் அப்படி சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இப்படி பொதுமக்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னு நான் சொல்றேன். ஏன்னா நாங்க கேட்கிறோம், ஹிந்தி திணிப்பா எங்க போட்டிருக்கு? மும்மொழி கத்துக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? கேரளாவுல கம்யூனிஸ்ட் இந்தி கூட்டணியில் இருக்கு. அந்த பினராயி விஜயன் அரசாங்கம் மலையாளம், ஆங்கிலம், மூன்றாவது மொழியா தமிழ் ஏத்துக்கிட்டு பணம் வாங்கியிருக்கு. ஒரு சில மாநிலத்துல வந்து பஞ்சாப்ல வந்து எனக்கு வந்து நான் தேசிய கல்வியில வரல, இந்த PM Sri கல்வியில வரல, அதனால எனக்கு பணம் வேணான்ட்டாங்க. முடிஞ்சிச்சு. ஒண்ணு நீ அதுக்கு பணம் வேணாம்னா பணம் வேணாம், பணம் வேணும்னு சொன்னா எதுக்காக கொடுத்துருக்காங்க, அது கொடுக்க செலவு பண்ணுங்க. ஆனா இதை விட்டுட்டு இது எப்படி ஒரு ஏமாத்து வேலை? நீங்க மக்களை எந்த அளவுக்கு மக்களை முட்டாள்னு நினைக்கிறீங்க? அது 67ல நடந்திருக்கலாம். 67ல நாங்க ஹிந்தி அது இது நாங்க உணர்ச்சியை மக்களை வந்து தூண்டி ஏதாவது போராட்டம் பண்றோம் அதை பண்றேன்னு சொல்லி அதுக்காக சாகடிச்சோம்னா கூட அவங்க அப்பா அம்மாவே நம்ம என் புள்ள இல்லைன்னு சொல்ல வைக்கலாம். அது 67. இப்ப 2025 இப்பெல்லாம் முடியாது. இப்ப எல்லார் கையிலும் உள்ளங்கையில மொபைல் போன் வச்சிருக்காங்க, சோசியல் மீடியா இருக்கு, உலகமே கையில இருக்கு. இவங்க பண்ற பொய் பித்தலாட்டத்தை ஒரு நிமிஷத்துல கண்டுபிடிக்கலாம். அதனால எல்லாருக்கும் இன்னைக்கு தெரியுது. அதனால இவர் எதுக்காக சொல்றாரு? இப்ப என்ன வந்துடுச்சு? இப்ப எந்த உத்தரவு இருக்கு, எந்த ஜிஓ இருக்கு, எந்த சட்டம் பாஸ் பண்ணிட்டாங்க, எந்த கமிட்டியில அறிக்கை கொடுத்திருக்காங்க, யாரு சொன்னாங்க, இது யாரு அந்த சாரு அது சொன்னாங்கல்ல, இவருக்கு சொல்லிட்டாங்கல்ல, இது குறையும், இத்தனை 39 வந்து 29,000 10 ஆகும் 15 ஆகும் ஏதோ சொல்றாரு. யாரு சொன்னாங்க? இதுக்கு நாங்க என்ன வார்த்தை வைக்கணும்? நான் மக்கள்கிட்ட விட்டுறேன், அவங்க பாத்துக்கணும். இது என்ன மாதிரி ஒரு மடைமாற்ற தந்திரம்? அப்ப மக்கள் முட்டாளா? எதுவுமே இல்லாத காத்துல கம்பு சுத்திட்டு இருந்தாருன்னா அவர் ஒரு முதலமைச்சருக்கு எப்படி அழகு? அதுக்கு தான் இன்னைக்கு எங்க மாநில தலைவர் கூட சொன்னாரு, அமெரிக்காவில் அதிபருக்கெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை மென்டல் டெஸ்ட் பண்றே, அவர் வந்து மென்டல் ஹெல்த் இருக்கான்னு செக் பண்ணணும், செக் பண்ணி சர்டிஃபை பண்றாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டு கூட வந்தா நல்லதுன்னு நான் சொன்னாங்க. மாநில தலைவர் சொல்றாருன்னு சொல்றேன்.
அப்படின்னா வந்து மனநலம் செக் பண்ணணும்னு சொல்றீங்க.
நேரடியா அப்படி சொல்லணும்னு அர்த்தம் இல்லை.
இல்ல, இவ்வளவு நேரடியா யாரும் சொல்ல மாட்டாங்களே.
இல்லைங்க, எங்க மாநில தலைவர் கூட நேற்றுக்கு சொல்லியிருக்காரு. ஏன்னா எதுவுமே தெரியாம ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு கூட்டம் கூட்டுறாருன்னு சொன்னா அப்ப ஏதோ சம்திங் ராங் இல்ல
அப்படின்னா என்னது, தமிழகத்தை ஆளக்கூடிய முதலமைச்சருக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்டதாக வந்து நீங்க சொல்றீங்க.
நாங்க ஒண்ணு, அவர் வந்து காமராஜர் மாதிரி ஒரு நல்ல பெரிய முதலமைச்சர், படிக்காதவங்களே முதலமைச்சராக இருந்து இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய அளவுல வந்து தொண்டாற்றிருக்காங்க.
அவர்தான் காமராஜர் ஆட்சி நடத்துறதா காங்கிரஸ் தலைவர் சொல்றாரு.
அது சார் நல்ல விஷயம் பேசிட்டு இருக்கோம், அதை விட்டுருங்க. காங்கிரஸ் கட்சி தலைவர் பற்றியெல்லாம் அவர் கூட இன்னைக்கு வந்து அமித்ஷா அவர்களுக்கு எதிராக போராட்டம்லாம் பண்றாங்க.
கெட் அவுட் மோடி அமித்ஷான்னு போட்டிருக்காரு.
இவரு ஒரு 250 பேர் மொத்தமே அந்த கட்சியில 100 பேர் இருக்காங்க. அதுல ஒரு 50 50 75 பேர் சென்னை இதுல போய் ராகுல் காந்தி கிட்ட உட்காந்துட்டு அவர் பார்க்கணும் மாத்தணும்னு சொன்னாங்க. இது காங்கிரஸ் கட்சியினுடைய கலாச்சாரங்க. இருக்கிறதே 50-100 பேர். அது அந்த கட்சியை பத்தி நம்ம ரொம்ப நாள் பேசிட்டு அந்த தலைவர் வந்து காமராஜர் ஆட்சின்னு சொன்னாருன்னா அவரை பத்தி நம்ம பேசுறதே வந்து நமக்கு நம்ம மரியாதை கம்மின்னு நான் நினைக்கிறேன். யாரை யாரோட ஒப்பிடிக்கிறதுன்றதே கூட அடிப்படையில காங்கிரஸ் கட்சியில ரொம்ப வருஷமா இருக்காங்கல்ல, அவங்களே வந்து வேதனைப்படுவாங்க காமராஜர் வந்து ஸ்டாலினோட ஒப்பினதுல.
இல்ல, அந்த கட்சியில இருக்கிறவங்க தானே எதிர்ப்பே தெரிவிச்சிருக்காங்க.
அதுதாங்க சொல்றேன், இவருடைய பேச்சு அவருக்கு ஏதோ ஒரு கமிட்மெண்ட். இப்ப இந்த பீட்டர் அல்போன்ஸ் இது மாதிரி காங்கிரஸ்ல இருக்கிற ஒரு திமுகவுடைய ஒரு பிரிவு, அவங்க காங்கிரஸ் பிரிவு செல்லு வச்சிருக்காங்க, இளைஞரணி மகளிர், அது மாதிரி ஒரு பிரிவு அவங்க, அவ்வளவுதானே தவிர அவங்க பேசுறதை நம்ம பெருசா சீரியஸா எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா காமராஜர் ஆட்சி நடக்குதுன்னு சொன்னாருன்னா நாங்க தான் கேட்கறோம்ல, இப்ப ஸ்டாலின் அவர்கள் கூட்டியிருக்காருல்ல, இந்த மும்மொழியா இருக்கட்டும் இதெல்லாம் ரெண்டாவது போட்டாரு, அதிலே போட்டு கடைசியா போட்டிருக்காரு, இது வந்து அபாயம் தமிழ்நாட்டுக்கு வந்து நாங்க ஆமா தலைக்கு கத்தி இருக்குது, குடும்ப கட்டுப்பாடை வந்து நாங்க வந்து சரியா கடைபிடிச்சதுனால தமிழ்நாட்டுக்கு ஒரு தண்டனை கொடுக்குறாங்களா?
தலைக்கு மேல கத்தி இருக்கு.
இது எல்லாம் அந்த நாகேஷ் ஒரு திரைப்படத்துல அப்படி கற்பனையில மணமேடையில உட்காந்து எழுதிட்டு இருப்பாரு. என்னன்னு கேட்டா அந்த பெண்ணு ஹோமத்துல அந்த பெண்ணுடைய சேலை பிடிச்சிக்கிச்சு, அது பிடிச்சி அப்படியே எல்லாம் எரிஞ்சு போயிட்டு, அந்த மாதிரி ஒரு கற்பனையில இருக்காரு முதலமைச்சர். அதனாலதான் நாங்க சொல்றோம் அவரை வந்து டெஸ்ட் பண்ணா நல்லதுன்ட்டு.